என் குருவே துணை. ஒரு இங்கே சிவன் கோயில், குளம், சிவன் கோயில் எல்லாம் இருக்கு பாருங்கள். இங்கே நம்ம வந்து எதுக்காக வந்திருக்கோம்னு சொல்லும்போது, சிவன் கோயிலில் ஒரு முக்கியமான ஒரு சக்தி இருக்குது. அதாவது சிவனோட அங்க தேவதைகள் 5 பேர் இருக்காங்க. அந்த 5 பேரில் வந்து பிச்சாண்டவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தெய்வர் சிவன் இருக்கார், பிச்சாண்டவர். இந்த பிச்சாண்டவரை முறைப்படி பூஜை பண்ணால் மட்டும்தான் மோகினி வசியமாகும். பிச்சாண்டவருக்கும் மோகினிக்கு என்னங்க சம்பந்தம்னு சொல்ல போறீங்க? பிச்சாண்டவரோட மனைவி தான் மோகினி. அவங்க எல்லா மோகினிக்கும் இந்த மோகினி அம்மா கிட்ட இருந்து தான் அங்க தேவதையில பிரிஞ்சு வருவாங்க. அவங்க பரிவாரங்கள் எத்தனை மோகினி இருக்குதோ அத்தனை மோகினி வந்து எந்த மோகினிக்கு தான் பரிவாரங்களாக இருக்காங்க. அதாவது சிவன் அவதாரமாக இருக்கின்ற பிச்சாண்டவரோட மனைவியாக இருக்கக்கூடிய மோகினி அம்மாவுக்கு பரிவாரங்களாக இருக்கிறது அஷ்டமோகினிகள், நவமோகினிகள்னு சொல்லிட்டு மானாவாரிய மோகினிகள் இருக்குது. ஏன் நம்ம மோகினி பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லும்போது, மோகினி தான் வந்து வசீகரத்துக்கு பண வசியம், ஜனவசியம், ராஜவசியம், ஸ்ரீவசியம், புருஷ வசியம், மிருக வசியம், தனவசியம், தானிய வசியம், இப்படி பல வகையான வசியத்துக்கு மோகினி தேவதையை வச்சு தான் நம்ம வந்து பூஜை பண்ணணும். மோகினி தான் முக்கியமானது. அதே மாதிரி பிச்சாண்டவர் வந்து முறைப்படி பூஜை பண்ணோம்னா செல்வம் குறைகள் இருக்காது, உங்கள் வாழ்க்கையே நல்லா இருக்கும், பேரு புகழோடு இருக்கும். அதனால் இது வந்து எப்படிப்பட்ட ஒரு அற்புதமானா, ஆதி காலத்துலேருந்து வழிபட்டவங்க. ஆனால் இப்போ இருக்கிற மக்கள் என்ன பண்ணாங்க, இந்த தேவதைகள் பற்றியும் அவங்களோட பிறப்பு ரகசியங்களும் பற்றியும் தெரியாமல் மோகினியை வந்து வேற மாதிரி கருத்தில் வச்சுக்கிட்டு மோகினியை வந்து பிடிச்ச ஒரு மாதிரி ஆயிடுவாங்க, அது ஆபத்தானது, அதில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, மோகினி வந்து வசீகம் வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அப்படி இல்லை. இப்படி முறை பிரகாரம் போகும்போது உங்களுக்கு மோகினியால் தொல்லைகள் ஏற்படாது, மோகினியால் நன்மை தான் ஏற்படும். அது மட்டும் இல்லை, மோகினி கிட்ட தான் வந்து அமிர்த கலசம் இருக்குது. அமிர்தம் வந்து கொடுக்கக்கூடிய சக்தியாக இருக்குது. ஒரு மனிதன் வந்து நீண்டோடு உயிர் வாழணுனால அந்த அமிர்தம் வேணும். தேவர்கள் பரிஞ்சுனா அமிர்தம் வேணும். தேவர்கள் வந்து அந்த அமிர்தத்தை குடிச்சதுனால தான் வந்து மரணம் இல்லாத பெருவாழ் வாழ்கிறாங்க. நம்ம உடல்லையும் அந்த அமிர்தம் இருக்குது. அது என்னன்னா, நம்ம வந்து தியானம் பண்ணும்போது நம்ம குண்டலியோட இருக்கின்ற அந்த 3 அடி நீளமாக இருக்கின்ற குண்டலியோட பாம்பு வாசிகையாகவும், அந்த முதுகு தண்டி வந்து மகாமேராகவும், மூலாதாரம் வந்து கூர்மா அவதாரமாகவும், நல்ல சூரிய கலையும் சந்திர கலையும், அசுரால வந்து சந்திர கலையாகவும் சூரிய கலை வந்து தேவர்களாகவும், இரண்டு காத்தால அந்த மத்து மாதிரி அந்த பால் கடலில் கரை மாதிரி அந்த குண்டலியோட பாம்பு எடுத்து அந்த முதுகு தண்டிய வழியாக இருக்கின்ற அந்த மகாமேரு கடையணும். தியானத்தில் அந்த சுவாசம் ஏற்றி இறக்கும்போது அதே கடையும். மத்து எப்படி மோரில் போட்டு கடையிறோமோ அந்த மாதிரி கரையும். கடைக்கும் போது உங்களோட விந்து சக்தி காற்றாக வெப்ப காற்றாக மேலே ஏறும்போது, அந்த விந்து சக்தி காற்றாக வெப்ப காற்றாக ஏறும்போது அதில் வந்து மண்ணுத்துளிகள் உருவாகி அதுதான் அமிர்தம் சொட்டாக மாறும். இது வந்து அமுத சொட்டாக உச்சியில இருந்து அண்ணாக்கு வழியாக உழும். அந்த அண்ணாக்கு நிலையம் வழியாக உழும்போது ஒரு சொட்டு அந்த அந்த அமுத உங்கள் உடலில் போய் சேரும்போது உங்கள் உடல் வந்து ஒரு தெய்வீக நிலையை அடையும். அப்படி அற்புத சக்திகள் வந்து இந்த மோகினி கிட்ட இருக்கு. அதனால இந்த மோகினி வசீகரம் ரொம்ப முக்கியமானது. இந்த வசீகரம் தேவைப்படுறவங்க எனக்கு கால் பண்ணி கேட்டுக்குங்க. மேலே இது கொண்டு என்ன விவரங்கள் இருந்தாலும் எனக்கு கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்குங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். எல்லாரும் நல்லா இருக்கணும். ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.